அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Huda's cook book. நம்ம வீட்டில் இட்லி மாவு தோசை மாவு இல்லாத நாட்களில் இன்ஸ்டண்ட்டாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டின்னர் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஈனோ பேக்கிங் சோடா எதுவுமே தேவையில்லை, டக்குன்னு செஞ்சிடலாம். ரொம்பவுமே டேஸ்டியாகவும் கிறிஸ்பியாகவும் இருக்கும். நம்ம இன்னைக்கு அரிசி மாவு, ரவை, கோதுமை மாவு இது எல்லாத்தையுமே பயன்படுத்தி எப்படி டேஸ்டியான கிறிஸ்பியான தோசை செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். இதோட 1 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இதோட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதோட அரை கப் அளவுக்கு நல்ல புளிச்ச தயிர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு லைட்டாக பல்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதோட 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கெட்டியாக இருந்துச்சுன்னா கிறிஸ்பியாக வராது. இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மாவை மூடி வச்சு ஒரு 5 to 10 minutes வரைக்கும் ஊற விட்டுறலாம். இப்போ இந்த கேப்பில் வேர்க்கடலை சட்னி அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு பேனில் 1 கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்து நல்லா வறுத்துக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுப்பட்டதுக்கு பிறகு அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஒரு 5-6 காஞ்ச மிளகா போட்டு வறுத்துக்கிறேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வறுத்த வேர்க்கடலையை தோல் க்ளீன் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேன். அதோட வறுத்த காஞ்ச மிளகா, 3 பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சமாக புளி சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வேர்க்கடலை சட்னியை அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான், வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசை தவா வச்சு ஹீட் பண்ணி தோசை ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ இதில் குட்டி குட்டியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றின தோசை மேல்புறமாக வெந்து வந்ததும் ஒரு 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஆயில் வேணாம், கீ வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் ஆயில் சேர்த்தா நல்லா மொறு மொறுன்னு வரும். நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் இந்த மாதிரி ஆயிலோ நெய்யோ நிறைய விட்டு கொடுத்தோம்னா பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதுவே பெரியவங்களுக்கு, சுகர் பேஷண்ட்டுக்கெலாம் கொடுக்குறீங்கன்னா ஆயில் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. மாஷா அல்லா, பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு.
நம்ம ரெடி பண்ண மாவு கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருந்தால் அப்புறம் அடை மாதிரி வந்துடும், அப்புறம் ரவை தோசை மாதிரி வராது. தோசையை பொறுமையாக லோ ஃப்ளேமில் வச்சு சுட்டுடுங்க, அப்போ தான் கிறிஸ்பியாக கிடைக்கும். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சீக்கிரம் கருகி போயிடும், அப்புறம் மாவு உள்ளே வேகாமல் இருக்கும். இப்போது அதே மாதிரி நம்ம எல்லா தோசையும் சுட்டு எடுத்துக்கலாம். சேம் ரவை தோசை எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி தான் ஊற்றி எடுக்கணும். வீட்லேயே சுலபமாக இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ஒரு சூப்பரான தோசை ரெடி பண்ணிட்டோம். 2 கப் கோதுமை மாவு, 1 கப் அரிசி மாவு, அரை கப் ரவை, அரை கப் தயிர், இது எல்லாத்தையுமே சேர்த்து மாவு எதையுமே புளிக்க வைக்காம ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய ரவை தோசை மாதிரி பேப்பராக நல்லா ரோஸ்டாக மொறு மொறுன்னு ஈஸியாக வீட்டிலேயே எப்படி செய்யறதுன்னு பார்த்துட்டோம். இந்த தோசையை நீங்கள் மைதா மாவில் கூட செய்யலாம். ஆனால் நான் கோதுமை மாவு வச்சு செஞ்சுருக்கிறதுனால இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அல்ஹம்துலில்லா, செம்ம சூப்பரான ரவை கோதுமை தோசை ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக ரெடி பண்ணிட்டோம். குறைஞ்ச நேரத்திலேயே இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணிட்டோம். இந்த தோசைக்கு சாம்பார், தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, கார சட்னி எல்லாமே செட் ஆகும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னும் இதே மாதிரி நிறைய ரெசிபி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.